வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கொழும்பு மாநகர சபையின் நிர்வாகத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. மாநகர முதல்வராக விராய் ஹெலே பல்தச தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் ரிசா சாரு ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றுள்ளார். இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மாநகர முதல்வர் வேட்பாளராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் போட்டியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அடுத்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கு ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கொழும்பு, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் தெரிவு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் திருமதி தேவநந்தினி தலைமையில் வவுனியா மாநகர சபையின் ஒன்றுகூடல் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது முதல்வர் தெரிவு மற்றும் பிரதி முதல்வர் தெரிவுகள் பகிரங்க வாக்களிப்பின் மூலம் நடத்தப்பட்டது. அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக போட்டியிட்ட காண்டீபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட சிவசோதி சிவசங்கருக்கு பத்து வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. இதன் அடிப்படையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர் காண்டீபன் வவுனியா மாநகர சபையின் புதிய முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இதனையடுத்து பிரதி தலைவராக ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பரமேஸ்வரன் கார்த்தீவன் பதினொரு வாக்குகளையும் சுயேட்சை குழுவைச் சேர்ந்த சுப்பிரமணியம் பிரேமதாஸ் பத்து வாக்குகளையும் பெற்றுக் கொண்டன. இதனையடுத்து ஜனநாயக தேசிய கூட்டணியின் உறுப்பினரான பரமேஸ்வரன் பார்த்தீபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மீண்டும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற அச்சத்தில் பெருமளவிலான மக்கள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வரிசையில் காத்திருந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஈரான் இஸ்ரேல் இடையே நிலவும் போர் பதற்றம் காரணமாக எரிபொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என சமூக வலைதளங்களில் செய்தி பரவி வந்தது. இதனையடுத்து நேற்று முன்தினம் மதியம் முதல் யாழ்ப்பாணத்தில் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்பாக நீண்ட வரிசையில் எரிபொருட்களை பெற்றுக்கொள்ள ஏராளமான மக்கள் காத்து நின்றுள்ளன. அத்துடன் சில எரிபொருள் நிலையங்களில் எரிபொருள் முடிவடைந்து விட்டதாக அறிவித்தல் பலகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற வழிகாட்டுதல்களை அப்பட்டமாக மீறியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அதாவது உள்ளூராட்சி மன்றம் ஒன்றில் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் ஐம்பது சத வாக்கிற்கு அதிகமான உறுப்பினர்களை எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ பெறாத சந்தர்ப்பங்களில் தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தேர்ந்தெடுப்பதற்கான தெளிவான வழிகாட்டுதல்கள் மற்றும் அளவுகோல்களை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றிய நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் இந்த பணி சரியான முறையில் மேற்கொள்ளப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தியும் எதிர்க்கட்சியும் பல சபைகளில் அதிகாரத்தை பெற்றன. இதை அவதானித்த தற்போதைய அரசாங்கம் அழுத்தம் கொடுத்து இங்கே குறிப்பிட்டுள்ள வழிகாட்டுதல்களை மாற்றி செயல்பட நடவடிக்கை எடுத்துள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா விசேட கூற்று ஒன்றை வைத்து கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த வழிகாட்டுதல்களின் பக்கம் ஏழில் இரகசிய வாக்கெடுப்பு அல்லது திறந்த வாக்கெடுப்பு நடத்தப்படுவது குறித்து கருத்துக்களை கோருவது எப்படி என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே ஒவ்வொரு உறுப்பினர்களதும் பெயரையும் அழைத்து எவ்வாறு கேட்பது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க ஐக்கிய மக்கள் சக்தியும் எதிர்க்கட்சியும் இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி செயல்படுவதன் ஊடாக சபைகளில் அதிகாரங்களை கைப்பற்றியதன் காரணமாக தன்னிச்சையாக இந்த வழிகாட்டுதல்களை மாற்றுவதற்கு ஒவ்வொரு பகுதிகளுக்கும் பொறுப்பான அதிகாரிகளும் உள்ளூராட்சி ஆணையாளர்களும் நடவடிக்கை எடுத்துள்ளன என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இந்த வழிகாட்டுதல்களை உரிய வகையில் செயல்படுத்திய உள்ளூராட்சி ஆணையாளர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றோம். கொழும்பு மாநகர சபையில் அறுபது உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட திறந்த வாக்கெடுப்பை கோரும் போது அந்த கோரிக்கை எவ்வாறு புறக்கணிக்கப்பட்டது என்ற விடயத்தில் பிரச்சினை காணப்படுகிறது. இந்த வழிகாட்டுதல்களை மாற்றி தமக்கு ஏற்றால் போல் நடந்து கொள்வதற்கு திட்டத்தை செயல்படுத்துவதற்கும் செல்வாக்கு செலுத்திய தரப்பினர் யார் என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு இது குறித்து வினாவப்பட்ட போது கூட இந்த வழிகாட்டுதல்களை பிரதிபலிப்பதாக தெரிவித்திருந்தன. இந்த வழிகாட்டுதல்களை அப்பட்டமாக மீறி கொழும்பு மாநகர சபை உட்பட ஏராளமான உள்ளூராட்சி நிறுவனங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. இது ஜனநாயகத்திற்கு விழுந்த பெரும் அடி என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வழிகாட்டுதல்களிலிருந்து விலகி நடப்பதற்கு மேல்மட்டத்திலிருந்து ஏதேனும் அழுத்தம் வந்ததா என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இந்த வழிகாட்டுதல்கள் இன்று பல இடங்களில் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இது ஜனநாயகத்தை மீறும் நடவடிக்கையாகும். ஒரே பிரதேசத்தில் வெளிப்படையான வாக்கெடுப்பும் மற்றொரு பிரதேசத்தில் இரகசிய வாக்கெடுப்பும் நடத்துவதன் மூலம் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன. இந்த ஜனநாயக விரோத செயலுக்கு எதிராக எடுக்க தேவையான சகல நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தீவகம் பகுதியிலுள்ள நெடுந்தீவு, வேலணை மற்றும் ஊர்காவல்துறை ஆகிய பிரதேச சபைகளில் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்துள்ளது. இந்த மூன்று உள்ளாட்சி மன்றங்களில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவை பெற்று ஆட்சி அமைப்பதை மக்கள் விரும்பவில்லை என்பதால் தாங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தீவகத்தின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பகிரங்கமாக அறிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரனான சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஈழ விடுதலை போராட்டத்தை சிதைப்பதற்காகவும் அந்த போராட்டத்திற்கு எதிராக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி டக்ளஸ் தேவானந்தாவும் வலிந்து செயல்பட்டுள்ளார். தீவக மக்கள் மீது அவர் மேற்கொண்ட அராஜகங்களை மறந்து தவிசாளர், உப தவிசாளர் பதவிகளுக்காக அவர்களுடன் இணைய முற்பட்டால் மக்களுக்கும் தமக்குமான இடைவெளிகள் அதிகரிக்கும் என குறித்த உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளன. எனவே ஆதரவை தவிர்த்து சபைகளில் தனித்து ஆட்சி அமைப்பது குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் தீவக பகுதி உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தம்முடன் கலந்துரையாடியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்து யாழ் மாநகர சபையின் ஆட்சியை கடந்த வாரம் கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கனடாவின் பிரம்டனில் உள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்னம் சேதப்படுத்தப்பட்டதை கனேடிய தமிழர் தேசிய அவை கண்டித்துள்ளது. அறிக்கையொன்றினூடாக அந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ள அந்த அமைப்பு தமிழின படுகொலை நினைவு சின்னத்தின் முக்கிய அம்சங்களை ஒளிர செய்யும் பெரும்பாலான விளக்குகள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு தமிழின படுகொலை நினைவு சின்னம் சேதப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் சம்பவ இடத்தில் உள்ள கண்காணிப்பு கமராக்களில் இருந்து பெறப்பட்ட படங்கள், காணொலிகளை கொண்டு விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கனேடிய காவல்துறையினரை அந்த அமைப்பு கோரியுள்ளது. சர்வதேச அங்கீகாரம், சர்வதேச பொறுப்புக்கூறல் மற்றும் இலங்கை அரசால் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட படுகொலைகளுக்கு நீதி தேடும் தமிழ் மக்களின் நீண்ட நெகிழ்ச்சியான பயணத்தில் இந்த தமிழின படுகொலை நினைவு சின்னம் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். அந்த நினைவு சின்னத்தை குறிவைத்து மேற்கொள்ளப்படும் தாக்குதல் இனப்படுகொலைக்கு எதிராக எழுப்பப்படும் குரல்களை மௌனிக்க செய்யும் முயற்சிகளாகும் என்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உடனடி போர் நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்தும் வகையிலும் இஸ்ரேல் மீது தனது செல்வாக்கை பயன்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு அழுத்தம் கொடுக்குமாறு மத்திய கிழக்கு நாடுகளிடம் ஈரான் கோரியுள்ளது. போர் நிறுத்தம் ஏற்பட்டால் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் நெகிழ்வுத்தன்மையுடன் ஈடுபட தயாராக உள்ளதாகவும் ஈரான் குறித்த நாடுகளிடம் தெரிவித்துள்ளது. கட்டார், சவுதி அரேபியா மற்றும் ஓமன் ஆகிய நாடுகளிடம் தெஹ்ரான் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
வளைகுடா தலைவர்களும் அவர்களின் உயர்மட்ட இராயதந்திரிகளும் கடந்த வாரம் இறுதி முழுவதிலும் தொலைபேசிகளில் தொடர்பு கொண்டு ஈரான் இஸ்ரேல் மோதல் விரிவடைவதை தவிர்க்க முயற்சித்தன. இந்த நிலையில் மோதல் கட்டுப்பாட்டை மீறி செல்லும் என வளைகுடா நாடுகள் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளன. இதேவேளை வெள்ளை மாளிகை மற்றும் அமெரிக்கா வெளியுறவுத்துறை ஈரானின் இந்த கோரிக்கை குறித்து இதுவரையில் பதிலளிக்கவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்லாமிய குடியரசு செய்தி வலையமைப்பின் தலைமையகத்தை இஸ்ரேலிய படைகள் தாக்கி அதன் நேரடி ஒளிபரப்பை திடீரென நிறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானிய பிரச்சாரம் மற்றும் தூண்டுதல் மறைந்து போகும் பாதையில் உள்ளது என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கூறியதைத் தொடர்ந்து இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. பெண் தொகுப்பாளர் ஒருவர் இஸ்ரேலுக்கு எதிராக நேரடி ஒளிபரப்பில் விமர்சனத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் போதே இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக ஈரானிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து அவர் ஒளிபரப்பை விட்டு வெளியேறும் காட்சியை காண முடிந்தது. இந்த சம்பவத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு தொலைக்காட்சி நிலையங்கள் அமைந்துள்ள குறித்த பகுதியை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.